அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இலக்கண பாக்களால் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். அழியா புகழுடன் இப்புவியில் நிலைத்து அன்பால் விளங்கும் அகிலத்தின் நலத்தாயாகவும் துன்பத்தை வெல்வோர்க்கும் தோன்றும் தெய்வ பலமாகவும் நீ விளங்குவாய் என கோசலை தாய் ராமனை வாழ்த்துதல். பாடல் எண் 519. என்றென்றும் வாழ்வாய் நீ, இப்புவியில் நிலைப்பாய் நீ, அன்பகமாய் இருப்பாய் நீ, அகிலத்தின் நலத்தாய் நீ, துன்பத்தை வெல்வோர்க்கும் தோன்று தெய்வ பலமும் நீ, உன் தாயின் ஆசி இவை உனை வாழ்த்தும் நலம் என்றாள். இதுவே அந்த 519வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என்றென்றும் வாழ்வாய் நீ, இப்புவியில் நிலைப்பாய் நீ என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். தனது அன்பிற்குரிய மகனாகிய ராமனது பல்வேறு உயர்ந்த பண்பு நலன்களை பாராட்டி அவனை வாழ்த்திய கோசலை தாயானவள் அத்தகைய சிறப்புமிக்க நற்பண்புகளை பெற்றுள்ள தன் மகன் ராமனை நோக்கி, போற்றத்தக்க அரும் பண்புகளை கொண்ட என் அருமை மகனே, நீ இந்த உலகிலே என்றென்றும் நிலைத்திருக்கும் அன்னமாய் அழியா புகழுடன் வாழுவாய். அவ்வாறு உன்னை அழியா புகழை அடைய வைக்கும் உனது உயர்ந்த பண்புகள் அனைத்துமே போற்றத்தக்கவை. அன்பகமாய் இருப்பாய் நீ, அகிலத்தின் நலத்தாய் நீ. அத்தகைய சிறப்புகளை கொண்டிருக்கும் நீ அளவில்லா அன்பினால் பேரன்பினை கொண்டிருக்கும் அன்பின் வீடு என்னும் அன்பானது குடிகொண்டிருக்கும் அகமாக அன்பகமாக நீ திகழ்வாய். அவ்வாறு அன்பின் அகம் என்னும் வீடாக திகழும் நீயே இந்த உலகத்தின் நலம் யாவுக்கும் காரணமாக இருக்கும், உலகின் நலம் விரும்பி செயல்படும் உலகத்தின் நலத்தாயாக இருப்பதற்கு பொருத்தமானவனாகவும் நீயே இருப்பாய் என்று கூறியவள், துன்பத்தை வெல்வோர்க்கும் தோன்று தெய்வ பலமும் நீ. இவ்வுலகில் வாழும் மக்கள் யாவருக்கும் அவர்கள் மத்தியிலே நீக்கமற நிலைத்திருப்பது உலகில் உள்ள வாழ்வியல் துன்பங்களே. அவ்வாறு வாழ்வியல் துன்பங்கள் யாவையும் வெல்வதற்காகவே உலகில் வாழும் உயிர்கள் யாவும் போராடி கொண்டிருக்கின்றன. அவ்வாறு துன்பத்தை வெல்வதற்கு போராடி அப்போராட்டத்தில் வெற்றி பெறும் உயிர்களுக்கு துணையாக அப்போராட்டங்களில் வெற்றி பெற உதவி செய்வது எல்லாம் தெய்வம் அளிக்கும் பலமே என்பதை நாம் அறிவோம். உயிர்களுக்கு தாம் மேற்கொள்ளும் அத்தகைய துன்பத்தை வெல்லும் போராட்டங்களிலும் தெய்வம் தானாகவே வந்து தனது துணை என்னும் உதவியை செய்து அவ்வுயிர்களை காக்கும் நேரத்தில் அங்கே அந்த உயிர்களை காக்கும் தெய்வ பலமாகவும் நீயே நிற்கிறாய். உன் தாயின் ஆசி இவை உனை வாழ்த்தும் நலம் என்றாள். அவ்வாறு அன்பகமாகவும் அகிலத்தின் நலத்தாயாகவும் தெய்வத்தின் பலமாகவும் நின்று இவ்வுலகில் நிலை பெற்று வாழும் உன்னை உன் தாயாகிய எனது உள்ளம் என்றென்றும் வாழ்க என வாழ்த்தி நிற்கும் என்று கோசலை தாய் ராமனை வாழ்த்தினாள். இதுவே இந்த 519வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 520வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.